ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ID Tech World YouTube channel. நான் உங்கள் நண்பன் ஐடி ஐயனார். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எல்லாருக்கும் ஒரு ஆசை, ஓகேங்களா? நம்ம படிச்சுட்டு வீட்டிலே இருக்கிறோம், புதுசாக ஒரு நெட் சென்டர் ஒன்று ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை ஒன்று இருக்கும், ஓகேங்களா? நீங்கள் படித்தவங்களாக இருப்பீங்க, படிச்சுட்டு திருமணமாகி வீட்டிலேயே ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், நம்ம ஒரு நெட் சென்டர் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். அதுக்கு என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ்லாம் தேவைப்படும், ஓகேங்களா? அதுக்கு என்னென்ன பொருளெல்லாம் நம்ம வாங்கணும், ஒரு நெட் சென்டர் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு என்னென்ன உபகரணங்கள்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன், ஓகேங்களா?
ஓகேங்களா? நீங்கள் புதுசாக சென்டர் ஆரம்பிக்க போகிறீங்க, ஓகேங்களா? சுயமாக சுய தொழில் செய்ய போகிறீங்க, ஓகேங்களா? அப்படின்னா அது என்னென்ன பொருளெல்லாம் வாங்கணும், எங்கே வாங்கலாம், என்ன மாடலில் வாங்கலாம், எவ்வளோ அமௌண்ட்லாம் செலவாகும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே நான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்கிறேன். மேலும் உங்களுக்கு சந்தேகங்கள் ஏதாவது வந்தால் நான் ஸ்க்ரீனில் என்னோடய மொபைல் நம்பர் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் மொபைல் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக எந்த ஒரு விதமான சந்தேகங்கள் வந்தாலும் உடனே எனக்கு கால் பண்ணி கேளுங்க, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சென்டர் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா உங்ககிட்ட ஒரு லேப்டாப்போ இல்லை சிஸ்டமோ இருக்கணும், ஓகேங்களா? ஒரு லேப்டாப்போ இல்லை சிஸ்டமோ உங்ககிட்ட இருக்கணும். நீங்கள் சென்டர் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று இருக்கணும். இல்லை ரெண்டுமே இருக்கலாம், இல்லை ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று சிஸ்டம் வாங்கினாலும் வாங்கிக்கலாம், லேப்டாப் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். ஒரு லேப்டாப் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாயிலிருந்து இருக்குது, ஓகேங்களா? புது லேப்டாப்பு பத்தாயிரம் ரூபாயிலிருந்து இருக்குது. உங்கள் செகண்ட்ஸில் வேணும்னா மூணாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மூணாயிரத்துலேருந்து மூணாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம், ஆறாயிரம்னு சொல்லிட்டு செகண்ட்ஸ் லேப்டாப்லாம் அந்த ரேஞ்சில் ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் சிஸ்டம் வேணும்னா அசம்பிள் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே வந்துடும். இன்னும் உங்களுக்கு பெஸ்ட்டாக வேணும், இன்னும் அடிஷ்னல் ஃபியூச்சர்ஸ்லாம் அதிகமாக வேணும் அப்படின்னா இருபதாயிரரூபா இருபத்தஞ்சாயிரரூபா வரையிலும் சிஸ்டம் வரும், ஓகேங்களா? சென்டர் ஆரம்பிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான ஒரு உபகரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேப்டாப்போ இல்லைனா பிசிஓ, ஓகேங்களா? சிஸ்டம், இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று உங்ககிட்ட இருக்கணும், ஓகேங்களா? இது தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் சிஸ்டமோ இல்லை லேப்டாப்போ நீங்கள் வாங்க போகும்போது அந்த அக்சசரிஸில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சொன்னீங்கனாலே அவங்க அதுக்கு தகுந்த ஃபியூச்சர்ஸ்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? என்ன மாடல், என்ன சிஸ்டம், என்ன ஃபியூச்சர்ஸில் வாங்கினா நம்ம சென்டருக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் வாங்க போகிறீங்க பார்த்தீங்களா, அந்த ஷோரூம்லேயே சொல்லிவிடுவாங்க, ஓகேங்களா? ஓகேங்களா? அதுக்கு அடுத்து சிஸ்டமும் லேப்டாப்பும் வாங்கினதுக்கு அப்புறமா பிரிண்டர் வாங்கணும், ஓகேங்களா? ரெண்டாவது உபகரணம் பிரிண்டர் வாங்கணும், ஓகேங்களா? இந்த பிரிண்டர் இருந்தால் தான் அவசியம், ஓகேங்களா? சிஸ்டம் லேப்டாப் இருக்கிறது எவ்வளோ அவசியமோ அதே போல் சென்டருக்கு பிரிண்டர் இருக்கிறது அவசியம், ஓகேங்களா? நீங்கள் ஜெராக்ஸ் மிஷின் வாங்கலைனாலும் பரவாயில்ல, பிரிண்டராவது உங்ககிட்ட இருக்கணும், ஓகேங்களா? இந்த பிரிண்டரில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த எந்த மாடல் வாங்கலாம் அப்படின்னா எப்சான் எல் முப்பத்தி ரெண்டு ஐம்பது, ஓகேங்களா? மாடல் நம்பர் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். மாடல் நம்பர் எப்சான் எல் முப்பத்தி ரெண்டு ஐம்பது. நீங்கள் சென்டர் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பிரிண்டர் மிஷினை வாங்கிக்கலாம், ஓகேங்களா? ஸ்டார்டிங்கில் நீங்கள் பெரிய ஜெராக்ஸ் மிஷின் வாங்கணும்னு அவசியம் இல்லை. உங்ககிட்ட அமௌண்ட் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் ஜெராக்ஸ் மிஷின் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைங்க நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுற பிகினர் தாங்க அப்படின்னா நீங்கள் இந்த பிரிண்டர் மிஷினை வாங்கிக்கலாம், ஓகேங்களா? இந்த பிரிண்டரில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா இந்த பிரிண்டரோட மாடல் எப்சான் எல் முப்பத்தி ரெண்டு ஐம்பது. இந்த பிரிண்டரில் கலர் ஜெராக்ஸ் போட்டுக்கலாம், பிளாக் அண்ட் ஒயிட் ஜெராக்ஸ் போட்டுக்கலாம், ஃபோட்டோ பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? Same size photo, A four size photo எல்லாமே இதில் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். மொபைலிருந்து ஒய்ஃபை மூலியமாகவும் நீங்கள் பிரிண்ட் கொடுக்கலாம். ஓகேங்களா? அது ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, ஜெராக்ஸாக இருந்தாலும் சரி, பிடிஎஃப் ஆக இருந்தாலும் சரி, நீங்கள் மொபைல் பயன்படுத்தி ஒய்ஃபை மூலிமா நீங்கள் பிரிண்ட்டும் கொடுத்துக்கலாம். இந்த மாடல் பிரிண்டர் வாங்கினீங்க அப்படின்னா. ப்ளஸ் வந்துட்டு இதில் டாக்குமெண்ட்டை நீங்கள் ஸ்கேன் பண்ணி பிடிஎஃபாவோ ஜேபிஜியாவோ உங்களுக்கு தேவையான ஃபார்மெட்டில் நீங்கள் இந்த பிரிண்டரை பயன்படுத்தி டாக்குமெண்ட்டை ஸ்கேன் பண்ணி நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது மூணாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேமினேஷன் மிஷின். ஓகேங்களா? இந்த லேமினேஷன் மிஷினும் உங்களுக்கு இருக்கணும். உங்கள் சென்டரில் அவசியமாக இதையும் நீங்கள் வாங்கிடணும். ஏன்னா வர customer Aadhaar card, voter I D, ration card இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா லேமினேஷன் பண்ண வருவாங்க. ஓகேங்களா? Mark sheet, T C, community certificate, birth certificate, வாரிசு சர்டிஃபிகேட்டு இது எல்லாமே லேமினேஷன் பண்ணுறது பண்ண சொல்லுவாங்க. இப்போ லேமினேஷன் பண்ணுறதுக்கு ஒரு சென்டரில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா லேமினேஷன் மிஷின் இருக்கணும். இதையும் நீங்கள் வாங்கிடணும். இது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி ஐநூறுரூபாக்குள்ளே தான் வரும். ஓகேங்களா? இந்த லேமினேஷன் மிஷினு நாலாயிரத்தி ஐநூறுரூபாக்குள்ளே தான் வரும். என்ன பிராண்டு வாங்கினா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸலாம் அப்படிங்கிற ஒரு பிராண்டு, எக்ஸலாம்ங்கிற பிராண்டு வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைனா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா லேமினேட்டர். ஓகேங்களா? லேமினேட்டர் பிராண்டு வாங்கினாலும் நல்லாயிருக்கும். இல்லைனா ஜேஎம்டி. ஓகேங்களா? ஜேஎம்டி இந்த மூணு பிராண்டில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு லேமினேஷன் மிஷின் பக்காவாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது நாலாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக் கார்டு கட்டர்னு சொல்லுவாங்க, இல்லை டை கட்டர். ஓகேங்களா? டை கட்டர்னு சொல்லுவாங்க, இல்லை பிவிசி கட்டர். ஓகேங்களா? இந்த மிஷினுக்கு இத்தனை பேர்லாம் இருக்குது. ஓகேங்களா? Plastic card cutter, die cutter, P V C கட்டருன்னு சொல்லுவாங்க அந்த மிஷினு. ஓகேங்களா? இந்த கட்டர் மிஷின் இருக்கணும். இந்த கட்டர் மிஷின் எதுக்காக அப்படின்னா நீங்கள் இப்போ பிளாஸ்டிக் கார்டெல்லாம் கேட்பாங்க. நம்ம பிளாஸ்டிக் கார்டு இப்போ ஆதார் கார்டெல்லாம் வந்து செகண்டரியாக ஒரு காப்பி போட்டு எனக்கு தாங்க, ரெண்டு மூணு கார்டு எனக்கு வேணும், அவசியமாக வேணும், Aadhaar card, ration card, voter ஐடிலாம் கேட்டாங்க அப்படின்னா நம்ம பிளாஸ்டிக் கார்டெல்லாம் போட்டு கொடுப்போம் பார்த்தீங்களா? அந்த பிளாஸ்டிக் கார்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக் கார்டு போடுறதுக்குன்னு தனியாக ஒரு பிரிண்டர் வாங்கணும். அது இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் வந்துடும் அந்த பிரிண்டர் மிஷின். ஓகேங்களா? நம்ம அந்த பிரிண்டர் மிஷின் இல்லாமல் பிளாஸ்டிக் கார்டு ரெடி பண்ணுறதுக்காக தான் இந்த டை கட்டர் மிஷின் தேவைப்படும். ஓகேங்களா? இது நம்ம இது எப்படி எடுக்கணும், இந்த பிளாஸ்டிக் கார்டு எப்படி நம்ம எடுக்கணுங்கிறது வீடியோலாம் நான் உங்களுக்கு அடுத்த இதில் போட்டிருக்கேன். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் நான் பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு. இப்போது இந்த டை கட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக் கார்டு கட் பண்ணி கொடுக்குறதுக்காக இது தேவைப்படும். ஓகேங்களா? இந்த டை கட்டர் நீங்கள் வாங்கிக்கணும்.
அதுக்கு அடுத்தது அஞ்சாவதாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பயோமெட்ரிக் டிவைஸ். ஓகேங்களா? ஃபிங்கர் பிரிண்ட் மெஷின். இந்த மிஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு தருவேன். Morpho finger print device, Mantra finger print device. ஓகேங்களா? இது ரெண்டு தான் எல்லா நெட் சென்டர்லேயும் ஒர்க் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இது ரெண்டு மிஷின் நல்லாயிருக்கும். இந்த ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸ் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கைரேகை வச்சு காசு எடுத்து தர்றதுக்காக, நம்ம கடைக்கு வர கஸ்டமருக்கு கைரேகை வச்சு காசு எடுத்து தர்றதுக்காக இந்த ரெண்டு ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸ் தேவைப்படும். ஓகேங்களா? ரெண்டும் வேறு வேறு கம்பெனி. இது ரெண்டு தான் மோஸ்ட்லி எல்லா சென்டர்லேயும் ஒர்க் பண்ணுவாங்க. இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸ் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? வாங்கி ஒர்க் பண்ணலாம்.
ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸ் நான் உங்களுக்கு தருவேன். அதுக்கு அடுத்தது மினி ஏடிஎம் மிஷின், ஓகேங்களா? ஏடிஎம் கார்டு வச்சு அமௌண்ட் எடுத்து தர்றதுக்கும் அந் உண்டான அந்த ஏடிஎம் மிஷினும் நான் உங்களுக்கு தருவேன், ஓகேங்களா? ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸும் மினி ஏடிஎம் மிஷினும் நான் உங்களுக்கு தருவேன். ப்ளஸ் ஐடி, அதுக்கு தேவையான ஐடி, ஓகேங்களா? கைரேகை வச்சு அமௌண்ட் எடுக்கிறது, ஏடிஎம் கார்டு வச்சு அமௌண்ட் எடுக்கிறது, mobile recharge, dish recharge, PAN card apply பண்ணுறது, இது போல் மற்ற மற்ற ஆன்லைன் சர்வீஸ்கள் எல்லாமே நான் வந்துட்டு எப்படி உங்களுக்கு பண்ணணுங்கிறது உங்களுக்கு ஐடி போட்டு உங்களுக்கு சொல்லியும் கொடுப்போம், ஓகேங்களா? இது போல் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூட உள்ள அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.